ஹாய் காய்ஸ், ஜனவரி பதினஞ்சாம் தேதி தமிழர் திருநாள் பொங்கல் வருது. பொங்கலுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே எல்லாரும் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் பொங்கலுக்கு தேவையான பர்ச்சேஸ் எல்லாமே இன்றைக்கி போய் முடிச்சுட்டு வந்தோம் கைஸ். ஃபஸ்ட்டு நார்மலாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கினோம். காய்கறி, பழங்கள் அண்டு மளிகை சாமான், அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா போய் பொங்கலுக்கு போடுறதுக்கு ட்ரெஸ் வாங்கினோம். என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோன்றதை நான் வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன் கைஸ். தென் இந்த ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு வர்ற வழியில் ரோஸ் கார்டன் பார்த்தோம் கைஸ். நானும் அப்பாவும் போய் நம்ம வீட்டுக்கு ஏதாவது செடி வாங்கலாமே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எங்கள் வீட்டில் ஆல்ரெடி நாலு செடி இருக்குது. ஸோ இல்லாத கலர் ரோஸாக பார்த்து வாங்கலாம் அப்படின்னு நானும் அப்பாவும் நிறைய கலர் தேடி தேடி பார்த்துட்டு அப்படியே அங்கே இருக்கிற மற்ற கலர் ரோஸ் செடிகளையும் ரசிச்சுட்டு கார்டனையே ஒரு ரவுண்ட் அடித்து ஃபைனலாக நாங்கள் ஒரு ரெண்டு செடி செலக்ட் பண்ணோம் கைஸ். இதுதான் நாங்கள் செலக்ட் பண்ண ரெண்டு செடி. என்ன கலர்லான்னு பார்த்தீங்கன்னா white colour and orange colour. அதாவது உண்மை சம்பவம் என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா கிட்ட நான் தான் அடம் பிடிச்சி இந்த செடியவே வாங்கியிருக்கேன் கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செடியையும் பேக் பண்ணிவிட்டு ஜாலியாக வீட்டுக்கு வந்துட்டோம் guys. I am completely satisfied.
Okay guys, ஷாப்பிங்லாம் complete பண்ணிட்டு வந்துட்டோம். எங்களுக்கு தேவையானது எல்லாமே தேடி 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 கண்டுபிடிச்சிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். என்னெல்லாம் வாங்கியிருக்கேன், எனக்கு இந்த பொங்கலுக்கு நான் என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு எனக்கு வாங்கியிருக்கிற டாப் பார்த்தீங்கன்னா இந்த டாப் தான். இது வந்து ஒரு ஷார்ட் குர்த்தி மாதிரி இருக்கும். இந்த ஷார்ட் குர்த்திக்கு மேட்சிங்காக இந்த ஒயிட் பேலஸோ அண்ட் இந்த பிளாக் பேலஸோல் வாங்கியிருக்கேன். சப்போஸ் நம்மளுக்கு ஒயிட் சூட் ஆகலைன்னா பிளாக் போட்டுக்கலாம், பிளாக் சூட் ஆகலைன்னா ஒயிட் போட்டுக்கலாம் அப்படின்றனால நான் வாங்கியிருக்கேன். செகண்டாக நான் வாங்கியிருக்க டாப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த green colour, green with gold. Actually இது வரைக்கும் இந்த மாடலில் என்கிட்ட ட்ரெஸ் கலெக்ஷனே கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக நியூவாக நான் வாங்கியிருக்கேன். இந்த பொங்கலுக்கு தான் நான் இந்த மாதிரி போடுறேன். இதுதான் நான் வாங்கியிருக்கிற செகண்ட் டாப். இந்த டாப்க்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா நான் இந்த சாண்டில் கலர் பேலஸோ அண்ட் இந்த க்ரீன் கலர் பேலஸோல் வாங்கியிருக்கேன் friends. This is my second. இந்த ரெண்டு செட் ஆஃப் கிளாத்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நான் அதையே பொங்கலுக்கு போடுறேன். ஆக்சசரிஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா என்கிட்ட மோஸ்ட்லி எல்லா ஆக்சசரிஸும் இருக்குங்கிறதுனால நான் அந்தளவுக்கு பெருசு பெருசாக வந்து ஆக்சசரிஸில் நான் போகலை. பட் என்கிட்ட இல்லாத கொரியன் ஸ்டைல் ஒன்று வாங்கியிருக்கேன்னா இந்த கிளிப் பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. இந்த மாதிரி நான் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆக்சசரிஸ் கடையில் போய் பார்க்கும்போது இருந்தது, நல்லா இருக்கே அப்படின்னு தூக்கிட்டு வந்துட்டேன். அண்ட் then இந்த ஒரு ரப்பர் பேண்ட், இது வந்துட்டு சும்மா ஸ்டைலுக்கு க தலையில் மாட்டுறதுக்கு இல்லை கைஸ், இது மாதிரி ஸ்டைலாக கையில் போடுறதுக்கு. எப்படி லாஸ்ட்டாக நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி மினி ஒரு ஏர் ஸ்டட் வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் வந்தது. குட்டியாக அழகாக இருக்குன்றதுனால நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இது ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி ஒரு ஏர் ஸ்டட் வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த ஏர் ஸ்டட்டு நான் யாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆனேன்னா என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவளை பார்த்து தான் நான் இன்ஸ்பயர் ஆனேன். அவகிட்ட இருந்து ஒரு நாள் ஆட்டையை போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அதுக்கு முன்னாடியே இது கடையில் என் கண்ணில் சிக்கிட்டதுனால நான் வாங்கிட்டேன். இந்த பட்டர்ஃப்ளை எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு மினி பட்டர்ஃப்ளை ஏர் செட் வாங்கியிருக்கேன். இதுதான் என்னோட லாஸ்ட் பர்ச்சேஸ். அம்மாவுக்கு பொங்கலுக்கு நாங்கள் என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாரீ தான். ஆஸ் யூஷுவல் வந்து சாரீ தான் கட்டுவாங்க. ஸோ அம்மாக்காக வாங்கியிருக்கிற சாரீ தான் இது கைஸ். இந்த கலரில் அம்மாவுக்கு சாரியே கிடையாது. ஸோ ஓகே வாங்குறோம், ஒரு யூனிக்காக வாங்குவோம் அப்படின்றனால அம்மாவுக்கு நான் வாங்கியிருக்கேன். நாங்கள் எல்லாம் சேர்ந்தா வாங்கி, நான் வாங்கியிருக்கேன்னு சொல்ல முடியாது, சேர்ந்தா வாங்கியிருக்கோம் கைஸ். ஓகே கைஸ், எங்கள் அம்மாவுக்கு செகண்டாக வாங்கியிருக்கிற சாரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான். ஆல்ரெடி எங்கள் அம்மா கிட்ட நிறைய பச்சை கலர் சாரீ இருக்குது. ஆனாலும் எங்கள் அம்மாவுக்கு இந்த பச்சையில் வந்து என்னதான் இருக்கோ தெரில, எப்போவுமே பச்சை தான் வாங்குறாங்க. இதுதான் அந்த சாரீ, எங்கள் அம்மாவுக்கு வாங்கியிருக்கிற செகண்ட் சாரீ. ஓகே, நீங்கள் நினைக்கலாம் எதுக்கு பொங்கல் ஒரு நாள் தானே, எதுக்கு இவங்க ரெண்டு ரெண்டாக வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். என்ன ரீசன்னா பொங்கல் பதினஞ்சாம் தேதி வருதுன்னா கம்மிங் ஜான் டுவெண்ட்டி நைன் எங்கள் கோவில் கூடயும் வருது. ஸோ அதுக்கு சேர்த்தே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். இதுதான் எங்கள் அம்மாவுக்கு வாங்கியிருக்கிற ரெண்டு சாரீஸ்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு வந்து இந்த ஒயிட் ஷர்ட்டும் அண்ட் என் தம்பிக்கு வந்து இந்த ஒரு ஒய்லெட் கலர் ஷர்ட்டும் வாங்கியிருக்கோம் கைஸ்.
எல்லாருக்குமே அட்வான்ஸாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்மளோட சேனலை லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye guys.